இன்னைக்கு நம்ம ஒரு கப் மைதா மாவு வச்சு ரொம்பவே டேஸ்டான இந்த ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். கையில் தொடுறதுக்கே இந்த ஸ்வீட் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்கும் ஜூஸியாக அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. First வந்து இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஜீனி பாகு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து கொடுங்க. நம்ம செய்கிற இந்த ஸ்வீட்டுக்கு வந்து சர்க்கரை பாகு கம்பி பதம் எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ இந்த மாதிரி சர்க்கரை பாகு கொதி வர ஸ்டேஜில் கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. இந்த குங்குமப்பூ வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக மட்டும்தான் சேர்க்குறோம். உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா பரவாயில்ல, இந்த ஸ்வீட்டை நீங்கள் அப்படியே செய்யலாம். இப்போ இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. இதை நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வந்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வேற ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு முழு முட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த முட்டையும் சர்க்கரையும் சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த சர்க்கரை வந்து முட்டையிலே நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் சர்க்கரையை நல்லா முட்டையில கரைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்த்து பிசையும் போது தான் உங்களுக்கு வந்து சர்க்கரை மாவுல அங்கங்கே திட்டு திட்டா இல்லாமல் நல்லா கரைஞ்சிருக்கும். இப்போ இந்த முட்டையும் சர்க்கரையும் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டில் நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்கறனால இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கால் ஸ்பூனுக்கும் குறைவாக வந்து நீங்கள் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாமே கையை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எடுத்ததுமே நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். முட்டையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஃபஸ்ட்டு மாவு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் உள்ளங்கையில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி தெளித்து விட்டு மாவு பிசைஞ்சிங்கன்னா போதும். இந்த மாவு பிசைய அதிகமான தண்ணி தேவைப்படாது. எடுத்ததுமே தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா அப்போ மாவு உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் இந்த மாதிரி கையில் தெளிச்சுட்டே நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் பிசைஞ்ச மாவை காட்டுறேன் பாருங்கள். மாவு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு கையில் தொடும் போதே மாவு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்காக மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா ஒரு சப்பாத்தி கட்டையில் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இல்லைன்னா சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி உருட்டுற இந்த கட்டையிலுமே லேசாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு மாவு தேய்க்கல ஒட்டாமல் வரும். இப்போ பிசைஞ்சு வச்சிருக்க இந்த மைதா மாவை எடுத்து சப்பாத்தி கட்டை நடுவில் வச்சுட்டு கையினால் இப்படி லேசாக பரப்பி விட்டுருங்க.
அதுக்கப்புறமா சப்பாத்தி கட்டையை பயன்படுத்தி இந்த மாவை நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. உங்களுக்கு ஸ்வீட் வந்து எந்த அளவுக்கு கனமாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாவை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக நான் வந்து மைதா மாவை பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட அப்படியே இந்த ஸ்வீட்டை செய்யலாம். மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் கோதுமை மாவை பயன்படுத்தி இந்த ஸ்வீட்டை செய்யுங்க, அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சப்பாத்தி கட்டையில் இந்த மாவை தேய்ச்சாச்சு பாருங்க. இதுக்கப்புறமா நாலு பக்கமும் இந்த ஓரங்களை லேசாக கத்தினால கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓரங்களை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்வீட் வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் பீஸ் போட்டு இந்த மாவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மைதா மாவை பயன்படுத்தி இந்த ஸ்வீட் செய்கிறதுனால நீங்கள் மாவு பிசைஞ்சு ஊற வச்செல்லாம் கஷ்டப்பட வேண்டாங்க. மாவு பிசைஞ்சதும் உடனே கொண்டே இந்த ஸ்வீட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாங்க. அந்த அளவுக்கு இந்த மைதா மாவு ஸ்வீட்டு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாவை கட் பண்ணி கையில் எடுத்துட்டு இதுக்கப்புறமா அந்த ஓரங்கள் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி கையினால் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ஸ்வீட் வந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி அழகாக இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவும் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவோட ஓரத்தை பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா கனமாக இருக்குன்னு. இந்த மாதிரி எல்லா மாவுமே நீங்கள் ரெடி பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்வீட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து அதிகமான சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடாக இருக்கணும். இப்போ சூடான எண்ணெயில் கட் பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாமே இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெயில் மாவு சேர்த்ததுமே தானாக மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் கரண்டி போட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுருங்க. இந்த ஸ்வீட்டு பொரிச்சு எடுக்கும்போது நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாகவே வச்சுக்கோங்க. அதிகமான தீயில நீங்கள் பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா வெளியில் பார்க்க செவந்த மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே உங்களுக்கு சீக்கிரமாக வேகாது. அதனால மிதமான தீயாக வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்வீட்டை பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட்டு எந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்ததுமே நீங்கள் எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. பார்க்குறதுக்கே எந்த அளவுக்கு நல்லா புசுன்னு எலும்பி வந்திருக்கு பாருங்க. இப்போ பொரிச்சு எடுத்த இந்த ஸ்வீட்டை நீங்கள் அப்படியே சக்கரை பாகுல சேர்த்துருங்க. சூடோடு இருக்கும்போதே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சக்கரை பாகு சூடு இல்லைன்னா லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சக்கரை பாகு சூடோடு இருக்கும்போது நீங்கள் இந்த ஸ்வீட்டை சேர்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த சக்கரை பாகு ஸ்வீட்டில் இறங்கி சீக்கிரமாக நல்லா ஊறி வரும். இந்த மாதிரி நீங்கள் ஊற வைக்கும்போது அரை மணி நேரத்தில் இந்த சக்கரை பாகெல்லாம் உள்ளே இறங்கி உங்களுக்கு இந்த ஸ்வீட் நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக ரொம்பவே ஜூஸியாக இருக்கும். இடையில இடையில நீங்கள் சக்கரை பாகில் இந்த ஸ்வீட்டை அப்படியே பரட்டி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி பரட்டி விடும்போது உங்களுக்கு ரெண்டு பக்கம் நல்லா ஈவனாக சக்கரை பாகு உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு கப்பு மைதா மாவு இருந்தால் போதுங்க. வீட்டில் ரொம்ப ஜூஸியான இந்த ஸ்வீட்டை நீங்களே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதிக டைம் எடுக்காது. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக நீங்கள் மாவு பிசைஞ்சு ஊற வச்செல்லாம் கஷ்டப்பட வேண்டாம். ரொம்பவே ஈஸியாக இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். இப்போ இந்த ஸ்வீட்டை கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. தொடும்போதே எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்வீட்டை நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் வெளியில் வச்சுருந்து சாப்பிட்லாம். சீக்கிரமாகவே கெட்டு போகாது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மைதா மாவு வச்சு இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.